அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட அணை பிள்ளையார் வாட்டர் ஃபால்ஸ்க்கு போயிருந்தோம். அந்த ஃபால்ஸில் நாங்கள் எடுத்த வீடியோவை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப அழகான ஒரு இடம். அது எங்கே இருக்குது அப்படின்னா, தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அதாவது தேனியிலேருந்து மூணாறு போகிற ரோட்டில் போடி நாயக்கனூர்லேருந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரொம்ப அழகான பசுமையான இடமா இருந்தது. இந்த பாருங்கள், வாழை தோட்டமும் தென்னை மரங்களும் சூழ்ந்த இடமா இருந்தது. போகிற வழியெல்லாம் பசுமையாக தான் இருந்துச்சு. இந்த டேமில் ஏன் அப்படி பேர் வந்துச்சு அப்படின்னா, இது முதல்ல டேமாக இருந்திருக்கு, அதாவது ஒரு அணைக்கட்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன காரணமோ தெரியல, அதை மண் போட்டு மூடியிருக்காங்க. இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இதனால தான் அணை பிள்ளையார் கோவில் பேர் வந்துச்சு இந்த பிள்ளையார் கோயிலுக்கு. இந்த பிள்ளையார் கோவில் இந்த பிள்ளையார் வந்து சுயம்புவாக உருவானவர். இவர் வளர்ந்துக்கிட்டே வராரு அப்படிங்கிறாங்க. மூலஸ்தானத்தை எடுக்கலை. இந்த கோயிலை சுற்றி வர பார்க்கலாம். ரொம்ப அருமையாக அழகாக இருந்தது. ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிள்ளையார் கோயிலுக்குள்ளே ஒரு ஆலமரம் இருந்தது. அதனோட விழுதை வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு பிள்ளையாரை வேண்டியாச்சு. அப்புறம் என்ன, ஃபால்ஸில் போய் குளியல் போட வேண்டியதானே. அப்படியே மெ மெதுவாக கீழே இறங்கி ஸ்டெப்ஸ் இருக்குது, இறங்கி உள்ளே வந்து பார்த்தா ஆற்றுல தண்ணிலாம் ஓடலை, பெருசாக ஓடலை. ஆனால் அந்த அருவியில் தண்ணி வந்துச்சு, ஃபால்ஸில் தண்ணி விழுந்தது. இது தேங்கி இருக்க தண்ணி, அதாவது ஆறு மாதிரி அங்கே தேங்கி இருந்து அதுலேருந்து விழுற அருவி தான் இது. இது வந்து நம்ம குடும்பத்தோடு போகும்போது குளிக்கிறதுக்கு ஏற்ற இடமா இருக்குது. ரொம்ப மழை அப்படிலாம் இருந்ததுன்னா இதில் வந்து தண்ணீர் பெருக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த சமயத்தில் இதில் குளிக்கிறது வந்து அவ்வளோ சரி கிடையாது. ஏன்னா இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால தாராளமாக குளிக்கலாம், ஜாலியாக குளிக்கலாம். இப்போ பாருங்கள், கீழே போய் பார்க்கலாம். இது வழியாக தான் இறங்கி இப்படி வரணும். இப்படி இறங்கி உள்ளே வந்துட்டு பார்த்தா மேலேருந்து தண்ணி பாருங்கள் அப்படி வருது, விழுது. இதை வந்து இது அருவி மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க, தடுத்து படிப்படியாக தடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சம் இடம்னு சொல்லலாம். அங்கங்கே பறவைகள்லாம் அப்படி இருக்குது. பசுமையான மரங்கள், பலதரப்பட்ட மரங்கள் பார்க்க முடிஞ்சது.
ரொம்ப அழகாக இருந்தது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அருவியும் அது கொட்டுறதை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லா குட்டீஸ்லாம் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக விளையாண்டாங்க. எப்பயுமே இயற்கையை ரசிக்கணுன்னா அதனோட இயல்போடு பார்க்கணும். அந்த ஓசையோட அருவி விழுந்து விழுந்தால் அதனோட சத்தத்தோட, ஆறு ஓடுச்சுன்னா அதனோட சத்தத்தோட, மலைகள்லாம் பார்த்தா அதனோட காற்று வீசுகிற அந்த காற்றோட சத்தத்தோட அப்படி பார்க்கணும், கேட்கணும். அதுதான் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம சும்மா வாய்ஸ் கொடுத்துட்டு சொல்கிறதுல வந்து அழகு கிடையாது. இதை வந்து கண்ணன் கண்களாலேயே பார்க்கலாம், காதாலேயும் கேட்டுக்கலாம். அதனால் மீதி வீடியோவை உங்கள் பார்வைக்கு விடுறேன். அந்த அழகை நீங்களும் ரசிக்கணும். எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா? கீழே கொஞ்சம் நல்லா இறங்கி எடுத்தேன், அப்போ தான் ஃபுல்லாக தெரிஞ்சுது. இப்போ வந்து மழை மழை ஜாஸ்தி வந்து தண்ணி அங்கே நிறைஞ்சி இப்படி வந்ததுன்னா இந்த படிப்படியாக இருக்கிறதெல்லாம் தெரியவே தெரியாதாம், அப்படியே கொட்டுமா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் வந்து அது ஆபத்தானது. அது அப் அந்த டைமில் குளிக்கிறதுங்கிறது வந்து ஆபத்தானது. இப்போ வந்து ரொம்ப ஜாலியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. அதனால் ஃபேமிலியோடு போகும்போது இந்த பக்கம் மூணார் பக்கம் போகும்போது கண்டிப்பாக இந்த அணைப்பிள்ளையார் கோயிலில் வந்து பிள்ளையாரை பார்த்துட்டு இந்த வாட்டர் ஃபால்ஸ்லேயும் நல்லா குளிச்சுட்டு சந்தோஷமாக போகலாம். இந்த மீதி வீடியோவை உங்கள் பார்வைக்கு விடுறேன். நன்றி, வணக்கம்.